அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு குருபகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே ரிஷபராசியிலே குருபகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து வக்கரகதியில் பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வரப்போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் சிம்மராசி என்பதற்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய டி செவன் ஜீரோ ஸ்டுடியோ YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு முதல் தர ராஜ யோகாதிபதி அப்படின்னா அவர் வந்து குரு தான். உங்கள் தாத்தா செய்த புண்ணியம் சிம்மராசி அன்பர்களை கம்பீரமாக, தைரியமாக, தன்னம்பிக்கையாக உங்களை வந்து உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். தாத்தா செய்த புண்ணியம் சிம்மராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் முன்னேற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு குருபகவான். அதே குருபகவான் வந்து சிம்மராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார். உங்களுடைய பிடிவாதம், உங்களுடைய பேராசை, உங்களுடைய பெருந்தன்மையாக நீங்கள் வந்து மற்றவர்களோட ஏமாறக்கூடிய அமைப்பு. எட்டாம் வீட்டிற்கும் குருபகவான் அதிபதியாக வரும்போது சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் நம்பி மற்றவர்களிருந்து நம்பி ஏமாறக்கூடிய அமைப்பு உண்டு. ஐந்துக்கு எட்டாம் வீட்டிற்கு அதிபதியானவர் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பாக்கியத்திலே ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து கடந்த வருடம் கொடுக்காத பலனை பத்தாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து சிம்ம ராசி என்பதற்கு கொடுத்திருப்பார். அதாவது நல்ல வேலை, நல்ல தொழில், புதிதாக கடை ஆரம்பித்திருக்கலாம், வர்த்தகம் பண்ணிருக்கலாம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிருக்கலாம். இப்படி வந்து புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளையும் சிம்மராசி என்பதற்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். சிம்ம ராசி என்பதற்கு குருபகவான் வந்து கோச்சாரத்தில் எந்த கட்டத்தில் சஞ்சாரம் செய்தாலும் பெரும்பாலும் யோகத்தை கொடுக்க கடமைப்பட்டவர். கோச்சாரத்திலே குருபகவான் வக்கரம் அடையும் போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, ராசியில் குருபகவான் அமர்ந்திருக்கும் போது மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் வீட்டில் குருபகவான் கோச்சாரத்தில் அமர்ந்திருக்கும் போது அவர் வந்து வக்கரகதியில் போகும்போது அந்த நூற்றி இருபது நாட்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுத்து விட்டு போவார். இது வந்து அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. சிம்ம ராசிக்கு பத்தாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு வந்து வக்கரமடைந்திருந்தார் என்றால், அல்லது ராசிக்கு லக்கணத்திற்கு குரு மறைந்திருந்தார் என்றால் இந்த நூற்றி இருபது நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். சிம்ம ராசிக்கு பத்தாவது வீட்டிலே குரு அமர்ந்து அவர் பார்க்கின்ற மூன்று வீடுகளும் மிக பலமாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்களையே கொடுக்க போகிறது. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை வந்து சிம்மராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. சத்துரு, பகை, கடன், நோய் தீரப்போகிறது. சிம்மராசி என்பதற்கு கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கடனை கட்டலாம். உடலில் நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா நோய் நொடி தீரும். எதிரிகள், பகையாளி தொந்தரவுகள் நீங்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை சிம்மராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழும்போது நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆறாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்கள் புதிதாக உங்களுடைய சுய முயற்சியால், உங்களுடைய சுய உழைப்பால், உங்களுடைய சுய சம்பாத்தியத்தால் யார் தயவும் இல்லாமல் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த கால நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கிறது. குருபகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டம் செவ்வாய் வந்து உங்களுக்கு லாபஸ்தானமான பதினோராவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சிம்மராசிக்கு நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. அப்போ வந்து சுகம் கிடைக்கிறது. வீடு, வண்டி, வாகனம், நிலபல சொத்து சேர்க்கை ஏற்பட போகிறது. சிம்மராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வீடு கட்டுவீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குவீங்க.
நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். லாபஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்து உங்கள் சுகத்தை மேம்படுத்தப் போகிறார். உங்கள் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறார். இது வந்து சிம்மராசி என்பதற்கு மிக மிக அற்புதம். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. வக்கரம் பெற்ற குருபகவான் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கும்போது அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழும்போது இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல் பிரச்சனை சிம்மராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். கேதுவால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். பல்வலி, முகத்தில் காயங்கேயம், தொண்டையில் பிரச்சனை, கிரு கிருன்னு காரி காரி கீழே துப்புற மாதிரி இதெல்லாம் வந்து இரண்டாம் வீட்டில் கேது வரும்போது ஏற்படுத்துவார். அவர் வந்து ஜென்ம ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் சிம்மராசி என்பர்கள் கிரு கிருன்னு கீழே காரி காரி துப்பாதீங்க. பல்வலி, பல் பிரச்சனை ஏதாச்சும் வந்துச்சுன்னா உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டை குருபகவான் ஐந்தாம் பார்வையால் பார்வை செய்யும்போது தன பிராப்தம் உண்டு, குடும்ப சுகம் உண்டு. குடும்பத்தில் வந்து சிம்மராசி என்பதற்கு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. நீங்கள் சொன்ன சொல்ல கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு குரு வக்கர பெயர்ச்சியில் குருபகவானுடைய பார்வை சிம்மராசி என்பதற்கு ஒரு ஏற்றமான பலனை கொடுக்க போகிறது. சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது நூறு சதவீதம் இந்த வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு தொழிலும் சரி வேலையும் சரி நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி அதிகாரம் தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். சிம்ம ராசி என்பதற்கு பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. ஏன்னா ஐந்தாம் வீட்டின் அதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு வேலை விஷயமா தொழில் விஷயமா ஒரு மாற்றங்கள் உண்டாகும். சிம்மராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் உள்ளவர்கள் இந்த குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல்லாம் நீங்கும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலையில் இருந்தாலும் சரி அரசியலில் இருந்தாலும் சரி அவர்களுக்கெல்லாம் அதிகாரம் கிடைக்கப் போகிறது. குருபகவான் அஷ்டமாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனபிராப்தம் உண்டு. இந்த நூற்றி இருபது நாட்கள் சிம்மராசி என்பவர்கள் எதிர்பாராத வளர்ச்சியை அடைய போகிறீங்க.
கடந்த கால கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர போகிறீங்க. ஒரு நல்ல மாற்றங்களை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். சிம்மராசிக்கு நேர் ஏழாம் எட்டிலே ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். களத்தரக்காரகன் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது சிம்ம ராசி என்பர்கள் வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க. எப்போ பார்த்தாலும் எதிர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, எகடாவடமாக பேசிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஏழாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டிற்கு செல்கிறார். உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனியாக வரப்போகிறது. அப்புறமேட்டி வந்து வரன் பார்த்தாலும் வரன் செட் ஆகாது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தள்ளிக்கிட்டே போகும். ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது சிம்மராசி என்பர்கள் திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள். வரன் செட் ஆச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கிங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. இது ஒரு நல்ல கால நேரம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.